ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஸ்ரீமத் வரவரமுனிய நமஹ. ஸ்ரீ வானாச்சல மாமுனிய நமஹ. ஸ்ரீசைலசுதயா பாத்திரம் தீபக்தியாதி குணானவம் யதீந்திர பிரவணம் வந்தே ரம்யதா மாதரம் முனிம். ரம்யதா மாத்ரு யோகீந்திர பாதரேகாமயம் சதா ததாயத்தாத்ம சத்தாதிம் ராமானுஜ முனிம் பதே. நீலாதுங்கத்தனகிரிதடி சுப்த முக்தோக்திய கிருஷ்ணம் பாராட்யம் ஸ்வம் ஸ்ருதி நிச சிரசித்தமத்யாவயந்தி ஸ்வசிஷ்டாயாம் சஜனிகல்தம் யாவலாத் கிருத்திய புங்க்தே கோதாதஸ்யை நமைதிவிதம் பூயை வாஸ்து பூயா. எந்த எம்பெருமான் பிராட்டியின் உயர்ந்த திருமலை தடத்திலே உரைகின்றனானோ அப்பேற்பட்ட ஸ்ரீ ஆண்டாளுடைய சூடிக்களையப்பட்ட அந்த மாலையை தரித்திருக்கின்றானோ அந்த ஸ்ரீ ஆண்டாள் நாச்சியார், அந்த கண்ணபிரானை அனுபவிக்கும் ஆண்டாள் நாச்சியாரின் திருவடிகளில் நமைதம் நமைதம் என்று காலத்தத்துவம் உள்ள வரையிலும் இந்த ஆசிரியிக்கிறேன் என்று தெரிவிக்கிறார். இந்த தனியனை இப்ப எடுக்கிறதுக்கு தாத்பரியம் என்னன்னா, உந்து மனகரித்தன் பாசுரம், இதுக்கு அடுத்த பாசுரம், அதுக்கு அடுத்த பாசுரம்லாம் பிராட்டியை முன்னிட்டு புருஷகாரமாக பத்துகிறோம்னு ஒரு அற்புதமான தாத்பரியத்தை தெரிவிக்கும் பாசுரம் அது. அதை வெறும கோடிட்டு காட்டுகிறார் சுவாமி பெரியவாச்சான் பிள்ளை. அதை விஸ்தரேன விவரிக்கிறார் சுவாமி அழகியமணவாள பெருமாள் நாயனார். அதை சற்றே அனுபவிப்போம். எம்பெருமானை பத்தைக்கு பிராட்டி புருஷகாரமாக வேணும். இவர் திருவடிகளை பற்றுவதற்கு அவன் தன்னுடைய நிருதய கிருபையே அமையும். அதாவது எம்பெருமான பத்தைக்கு பிராட்டி முன்னிட்டு செல்ல வேண்டும், பிராட்டி புருஷகாரம் வேணும், நமக்காக பிராட்டி நமக்காக பரிந்து பேசுவாள். சரி, பிராட்டி அப்போ ஆசிரியக்கணுமே, அதுக்கு என்ன வேணும்? அது கொண்டு வேணா அவள் நிர்கேத கிருபையே அமையும். அதாவது எம்பெருமானை பற்றுவதற்கு பிராட்டி மூலியமாக போகணும், பிராட்டியை பற்றுறதுக்கு என்ன வேணும்ன்ற கேள்வி. சுவாமி நாயனார் அற்புதமாக பதில் இருக்கிறார். அவள் தன்னுடைய நிர்கேத கிருபையை அமையும், காரணமில்லை அவர்களே போறோம். எம்பெருமானை பற்றி, ஏன்னா எம்பெருமானுக்கு சுவாதந்திரியம் உண்டு. நம்முடைய கூடு பூரித்திருக்கிற பாவங்களை பார்த்து நம்மை தள்ளவும் கூடும். ஆனா பிராட்டி பரிந்து பேசினால் அவன் கிருபை நம்மேல் பொழியும். சரி, பிராட்டியை பற்றுவதற்கு என்ன வேணும்னா அவள் கிருபைய வடிவான ஆதலால் அவளுடைய நிர்கேத கிருபையை அமையும்.
நமோஸ்து ராமாய ச லக்ஷ்மணாய தேவேச்ச தஸ்யை ஜனகதாத்மையை என்று ஸ்ரீ ஜனராஜ் நீயே உன்னை காட்டினார் போல் அடியேனுக்கும் நீயே வந்து உன்னை காட்டியருள். அதாவது திருவடி அசோகவனம் இலங்கை எல்லாம் தேடுறார் பிராட்டிய. மண்டோதரியை பார்த்து கூட கொஞ்சம் மயங்குகிறார், இதுதான் பிராட்டியோ என்ன நடுவுல. அதன் பிறகு பிராட்டியே பிரார்த்திக்கிறார், நீ எப்படி ஜனகராஜனிடம் உன்னை காட்டி காட்டினா அந்த மாதிரி எனக்கும் காட்டியருள் வேண்டும். நமோஸ்து ராமாய ச லக்ஷ்மணாய தேவியை ச தஸ்யை ஜனகதாத்மாதாயை என்று அப்படி திருவடியும் பிரார்த்தித்துக் கொண்டார் பார்க்கிறோம். சீதாவும் வாச்சா தீசா ராகவச்ச மகாத்மனா என்று பிராட்டி முன்னிலையாக சரணம்புக்கு பெருமாள் போக ஒண்ணாது நீ நில் என்ற சங்கல்பத்தை வைத்து அவரை பொறுப்பு, அதாவது இளைய பெருமாளை விட்டுட்டு எம்பெருமான் காட்டு ஆரண்யத்துக்கு வருவானான்னு நியமிக்கும் போது சீதையை முன்னிட்டு கொண்டு இளைய பெருமாள் பிரார்த்தித்த சீதாமு வாச்சாதி வாச்சா வாச்சாதிய தீயசா ராகவஞ்ச மகாத்மரதம் என்று பிராட்டி முன்னிலையாக சரணம் புக்கார். அதனால பிராட்டி முன்னிலையாக ஏன் பற்ற வேண்டும், அதமா பற்றினவர்கள் உண்டா என்று பார்க்கிறார். அதுக்கு மேல பிராட்டியை பற்றினா என்ன, அதனால பேரு பற்றாதவர்களுக்கு என்ன பேரு முன்பே பார்த்திருக்கோம். இங்க மீண்டும் அதையும் ஸ்பஷ்டமாக தெரிவிக்கிறார். காகம் அபராதத்தினுடைய எல்லையிலே நின்று வைத்து, அதாவது ராவண பயல் அபராதம் பண்ணறேன்னா பண்ணல, காகம் அபராதமே பண்ணிடுத்து. ஆனா பிராட்டி சன்னதி உண்டாகியாலே பிரபன்னர் பெரும் பேற்றை பெற்றது. வதார்ஹமவி காகுஸ்தகா என்று அவனை வதம் பண்ண வேண்டி இருக்க, அதனால அப்படி இருக்கும்போது பிராட்டி வந்து பிராட்டியோட புருஷகாரத்தினால பேர் பெற்றது. அது ராவண பயல் பிராட்டி சன்னதியிலால மாண்டான்னு பார்க்கிறோம். அது மாதிரி பிராட்டியுடைய திருவாபரணம் அந்த சுக்ரீவ மகாராஜா கையில விழுந்தது. மகாராஜன் கெட்ட அராஜகராய், அராஜராய்னா ராஜ்யத்தை இழந்து வாலி பிடுங்கின்றார். அப்போ ஜாம்பவான் சில சில வானரங்களுடன் திருவடியெல்லாம் இருந்தான். நாலு முதையிலும் தாவுமாயிருக்க பிராட்டி திருவாபரணத்தை திருவுதிரயத்திலே கட்டி விழவிட அது முன்னாவிலே பெருமாளை சரணம். அதனால பிராட்டியோட புருஷகாரம் தன்னிடையே ஏற்பட்டது. நிர்கேத கிருபைன்னு இதுல இருந்து தெரியுது. சுக்ரீவ மகாராஜா பிராட்டி தேடிண்டு போலாம். பிராட்டியோட திருவுதிரை திருவுத்திரியத்திலே கட்டி திருவாபரணம் அவன்கிட்ட விழுந்தது. அந்த புருஷகார பலத்தால தான் திருவடி போய் சக்கரவர்த்தி திருமகனை ஆசிரியித்து அவளுக்குள்ள சத்தியம் ஏற்படுத்தி நல்ல கிருபைப்பட்டது, மகாராஜுக்கும் ராஜ்யம் கிடைச்சதுன்னு பாக்குறோம்.
மாறாவதற்கு முன்னே வந்து கண்டிருனோ திருவடி என்னில் அப்போது வீரத்துக்கு அழக தொட்டு சூர்பனை யோகபாதி அடிமை புக்கான். அதாவது திருவடியும் திருவடிதான் இன்ஃபேக்ட் முதல்ல பாக்குறார் பெருமாளை. வீரத்துக்கும் தோளுக்கும் தோ தோற்று அவன் அடிமையானான் திருவடின்னு பார்க்கிறோம். அதுக்கும் இந்த திருவாபரண மகிமைதான் காரணம். அதே திருவடி ராமசாமியின் தூதன் நானாடா என்று பிராட்டியிடம் விண்ணப்பிக்க வந்தபோது தூதோ ராமசி என்னார். முதல்ல பிராட்டியுடைய இதவார்த்தையெல்லாம் கேட்ட அப்புறம் சீதாமாஸ்ரீதய சீதாமாஸ்ரித்ய தேஜஸ்வி என்று சுத்தி உண்டாய் அதுக்கப்புறம் தாசோகம் கோசலேந்திரஸ்ய என்று தெரிவித்தார். பிராட்டி புருஷாரத்தின் மகிமை முதல்ல தெரிவி தெரிவிக்கிறார். அதனால இதுக்கு மேல ரொம்ப அற்புதமான ஒரு விஷயத்தை சொல்றார். சூர்பனகா வந்து எம்பெருமானை மட்டும் ஆசைப்பட்டால் பிராட்டியை விட்டு அவளுக்கு அதோகதி தான் வந்தது. இங்க ரொம்ப அற்புதமான விஷயம் காட்டுறார். புருஷகார பூதையான பிராட்டியை பெயர் பெயர வைத்து புஜிக்க வந்த சூர்பனையை துறையறியாமல் அந்த அந்தரப்பட்டாள். அதாவது பெருமாளை பிராட்டியை விட்டு பெருமாளை மட்டும் ஆசைப்பட்டா. அவள் காதொடு மூட்டுடன் அரிய கதிரிய யோகி கொள்ளையறக்கி என்னெல்லாம் அனர்த்தப்பட்டாள்னு பார்க்கிறோம். அதனால பிராட்டி முறை தப்பி பற்றின ராவணன் பெருமாளை விட்டு அவன் தப்பினான், அவன் முடிந்தே போனான். அதனால ஒரு பெரிய டெபினிஷன் கொடுக்கிறாருங்க. இருவரையும் சேர பற்றின விபீஷணன் அல்லாத தீர்ந்து வாழ்ந்து போனான். அதனால பிராட்டியும் திருஜட மூலியமா பிராட்டி புருஷகாரம் கிடைக்கிறது. இருவரையும் முன்னாக பத்தினான் ஸ்ரீ பீஷ்ணாழ்வான் வாழ்ந்து போனான். அதனால மாசெதிர் பெற்று நம்முடைய வாழ்வு வாய்க்கின்றவா என்று ஆழ்வார் அருளி செய்வதற்கு ஒரு பெரிய டெபினிஷன் தருகிறார், அருளி செய்கிறார். தன்னுடைய கர்மஞான உபாயங்களாலே எம்பெருமானை பெறவிருக்கும் அது இழிம்பு. நம்ம கர்ம ஞானம் பத்தி பண்றோம், பிரபத்தி பண்றோம், கர்ம ஞானம் பண்றோம், இல்ல பக்தி யோகம் பண்றோம், பிரயத்தனம் பண்றோம் என்று அப்படி எம்பெருமானை ஆசிரியப்பது ரொம்ப இழிம்பு, சாதா ரொம்ப சாதாரண செயல், பிலோ ஆவரேஜ்னு வச்சுப்போம். என்ன காரணம்? அதுல அகங்காரம் மமக்காரம் வருது, சுரூபத்துக்கு சேராது, அது கிடைக்கும்னு நிச்சயம் இல்லை. அதுக்கு அடுத்தபடி அவத்தை விட்டு எம்பெருமானுடைய கிருபையாலே பெருகை சதிர், இதோட கொஞ்சம் பெட்டர். அதாவது பிரவத்தி எம்பெருமான் கிருபையால் சர்வதர்மா பரிதீஜ்யமாவேயம் தருணம் வருதான எம்பெருமான் கிருபையை நோக்கி, அதாவது நம்முடைய பிரயத்தனத்தில் இல்லாம எம்பெருமான் கிருபையை நோக்கி நம்ம ஆசிரியக்கிறோமே, அது சதிர், வெரி குட், பெட்டர்.
அதாவது வெரி பேடு வந்து நம்ம பிரயத்தனம் பண்ணி எம்பெருமான் ஆசிரியக்க பார்ப்பது இழிம்பு. அதோட பெட்டர் குட்டு எம்பெருமான் கிருபையை நோக்குவது. எனக்கே அருள் செய்ய விதி சுதந்திரா என்றார். அதுதான் என்பது ஆழ்வார் தெரிவித்தார். விதி சுதந்திர விதி என்பது எது தடுக்க ஒன்னா விதி. அப்படி எம்பெருமான் கிருபையை நோக்கி பண்ணுவது சதிர். Okay, very good. ஆனா மாதவன் என்னதே கொண்டு என்று அந்த பிராட்டியுடன் சேர்ந்த எம்பெருமான் இருக்கானே, அந்த சம்பந்தத்தால் அந்த அதை நினைக்கிறோம் இல்லையா, அது ரொம்ப அதுதான் ஸ்லாகியம் மாசதிர் என்கிறார். ரொம்ப வெரி குட், அதான் எக்ஸலண்ட். ஆக மூணு கிரேடிங் கொடுக்கிறார் ஆழ்வா நாயனார். நம்முடைய கர்மஞான பக்தி யோகங்களால் அதை மற்ற பிரயத்தனத்தால் அவன் ஆசிரியப்பது இழிம்பு, மிகவும் தாழ்ந்த செயல். எம்பெருமான் கிருபையை மட்டுமே பற்றாசாக கொண்டு அவனை ஆசிரியப்பது ஓகே பெட்டர். அதோடு இது அடுத்த கிரேடிங்ல வருது. அதுக்கு மேல உயர்வானது எதுன்னா பிராட்டியை முன்னிட்டு கொண்டு எம்பெருமான் ஆசிரியப்பது மாதவன் என்னதே கொண்டு என்று சொல்றார். அதனால அதுதான் மாசதீர். பேயாழ்வாரும் திருக்கண்டேன் ஆரம்பிச்சார். தேனமரும் பூமேல் திருன்னு சார்பு நமக்கென்றும் என்று அருளி செய்தார்னு பார்க்கிறோம். இவடையால் எழுந்த எம்பெருமானாரும் கத்தியத்தில் முதலிலே தமக்கு துவயனிட்டை உண்டாக வேண்டும் என்று பிராட்டியை சரணம் பொக்கார். அதனால துவயத்துல நிஷ்டவானன் பிராட்டியை சரணம் போக்கு அப்புறம் கத்தியத்தில் இழிந்தார் எம்பெருமானார்னு பார்க்கிறோம். சரி, இந்த சதிர் மாசதிர் இழம்பு இந்த மூணு விஷயத்தையும் ரொம்ப அற்புதமா விளக்கம் கொடுக்கிறார் நாயனார். இதுக்கு மேல சரி சுவாமி பிராட்டி புருஷகாரன் சொல்லிட்டு பண்ண வேண்டியதுதான், வாஸ்தவம் தான். ஆனால் பிராட்டியில பத்தணும், இங்க யார பண்றா? உந்து மத கழித்தன்ற பாசுரத்துல நப்பின்னை பிராட்டியை பத்துகிறார்கள். இவ நீலாதேவி என்னோ. அதுக்கு ரொம்ப அற்புதமாக விளக்கம் கொடுக்கிறார். இங்கு பிராட்டி முன்னாக சரணம் புக்கவன்னோ பிரமாணங்கள் சொல்லித்து இங்கே நப்பின்னை பிராட்டி என்றோ சரணம் போகிறது என்னில் பெரிய பிராட்டியாருக்கு அல்லாத நாச்சிமார் சந்தனாதிகளோபாதி உபகரண கோடியிலே ஆகையாலும். சரி, அதாவது பெரிய பிராட்டியாரு முன்னிட்டுல புருஷகார பற்றி கொண்டில்ல எம்பெருமான சரணம் பொக்கணும்னு சொல்லியிருக்கு. ஆனா இங்க பெரிய பிராட்டியை இவர்கள் சரணம் பொக்கலையே, நப்பின்னை பிராட்டி என்றோ தரணம் முன்னாக சரணம் பத்துகிறார்கள்னா அப்படி பார்த்தாலும் சரி சுவாமி, பெரிய பிராட்டியாருக்கு இவர்கள்லாம் அங்கமா இருக்கா. எப்படி சந்தனம் பூசிக்கிறோம், மாலை சாத்திக்கிறோம், மாலை சந்தனம்லாம் நம் உடம்புக்கு அங்கமாக இருக்கிறதோ அப்படிதான் பெரிய பிராட்டியார்கள் இவர்களும் இருக்கிறார்கள். உபகரண கோடிகள் ஆகியாலும் இவர்கள் அவைய கோடி அவள் நினைத்திருக்கையாலும் பிராட்டிக்கு திருவடி உபாதியாக நினைத்திருக்கையாலும், அதனால இவர்கள் பிராட்டிக்கு இவர்கள்லாம் திருவடி திருவடி போல நினைச்சுக்கலாம், ஆனால் தப்பு இல்லை. இதுக்கு மேலேயே ஒரு விஷயம் சொல்றார்.
பரதசையில் நாய்ச்சமார் மூவரையும் முன்னிடக் கடவது. பரதசைனா மேன்மையான பரத்துவ தசையில். அதுல கூந்தல் மலர்மங்கைக்கும் கூந்தல் மலர்மங்கைக்கும் மண்மடந்தைக்கும் குலவாயர்க்கும் கேள்வன் தன்னைன்னு அந்த பரத்துவான தசையிலே மூன்று பிராட்டிமாரையும் ஆசிரியக்க வேண்டும். ராமகிருஷ்ணாதி யூக அவதாரம்னு வரும்போது நாய்ச்சிமார் இருவரையும் முன்னிடக் கடவது. யாரு? சந்தனி மென்முறையால் தரணி மங்கை தாம் இருவர் அடிபடு தன்மையான யோகத்திலே ஷீராப்தியில அப்படி இருக்கார். அரவிந்த பாவிந்தான்னு நான் பார்க்கிறோம். ராமாவதாரத்தை பெரிய பெரிய பிராட்டியாரை ஒருவரையுமே பற்றி வேண்டும் இருக்கும். ஏன்னா அங்க ஏகபத்தினி விரதம்னு பார்க்கிறோம். ஸ்ரீ வராக சர்ம ஸ்ரீ வராக அவதாரத்தில் ஸ்ரீ பூமி பிராட்டியை முன்னிடும். கிருஷ்ணாவதாரத்திற்கு பிரதான மகிழ்ச்சி இவளாகியாலே நப்பின்னை பிராட்டியை முன்னிடுகிறார்கள். எப்பேற்பட்ட புருஷன் ரெண்டு விதமா சொல்றார். ஏன் நப்பின்னை பிராட்டியை ஆசிரியக்கிறார்கள்? பெரிய பிராட்டியை தானே பற்றி கொண்டு தருணம் புக வேண்டும் என்று பார்க்கும்போது பெரிய பிராட்டிக்கு நப்பின்னை பிராட்டியும் சரி பூமி பிராட்டியும் சரி திருவடியால் அவர் அங்கமாக இருக்கிறார்கள். இதனால இவர்களை ஆசிரியத்தாலும் இது பெரிய பிராட்டியாரை ஆசிரியப்பது போல்தான். எப்படி ஆச்சாரியனை பற்றுவது எம்பெருமான் திருவடியை பற்றுவது போல இந்த நப்பின்னை பிராட்டியோ இல்ல பூமி பிராட்டியோ பற்றுவது பெரிய பிராட்டியார் திருவடியை முன்னிட்டு பற்றுவது போல் அமையும். அது மட்டும் இல்ல, பரத்வத்துல மூன்று பிராட்டியும் ஆசிரியக்கணும். வராவதாரத்திலே பூமி பிராட்டியையும் வியூகத்திலே அந்த இரண்டு பிராட்டியையும் ஸ்ரீ ராமாவதாரத்திலே பெரிய பிராட்டியையும் கிருஷ்ணாவதாரத்தில் பிரதான மகசி என்பதால் நப்பின்னை பிராட்டியையும் முன்னிடுகிறார்கள்னு இந்த மாதிரி ஒரு ஆராய்ச்சி விஷயம் எந்த வியாக்கியானத்தையும் அவ்வளோ அற்புதமா இருக்கு vyakyanam. அதாவது இங்க நப்பின்னை பிராட்டிய புருஷாகரமா பத்துகிறார்கள். அது பத்தவில்லைன்னா ராவணம் பட்ட பாடுபடுவா இல்ல சூர்பனக பட்ட பாடுபடுவா, அந்த விளக்கம்லாம் கொடுத்தார். காகுத்தன் வாழ்ந்து போனான்லாம் தெரிவிச்சது காகுஸ்தன், அதாவது இந்த காக்காசுரன். சரி, ஆனா இங்க இந்த மாதிரி ஒரு ஆராய்ச்சி ரொம்ப அற்புதமான அரிய விஷயத்தை தெரிவிக்கிறார். நந்தகோபாலன் மருமகளேன்னு சொல்ற இடத்துல ஒரு கேள்வி கேட்கிறார். ஸ்ரீ கும்பர் மகளே என்னால் அறியாள், இவள் கும்பருக்கு தானே மகள், எதுக்காக நந்தகோபன் மருமகள்னு சொல்லணும்? ஸ்ரீ நந்தகோபர் சம்பந்தமே ஆய்த்து அறிந்திருப்பது. கிருஷ்ணனுடைய தகப்பன் நந்தகோபன். அதனால ஸ்ரீ நந்தகோபன் மாமனாய் கிருஷ்ணனுக்கு மச்சினியாய் முறையாலே பால்யத்திலே இங்கு வளருகையாலும். ஆனா அதனால நந்தகோபருக்கு மாமனாய், ஸ்ரீ நந்தகோபருக்கு மாமனாய் கிருஷ்ணனுக்கு மச்சினியாய் முறையாலே அந்த உறவு, அந்த தேக சம்பந்தம் அவ்வளவு ஸ்லாக்கியம். அதனால்தான் கூரத்தாழ்வான் கூட சொல்வாராம், தேக சம்பந்தம் முதலியாண்டானுக்கு இருந்து எனக்கு அது இல்லை அப்படின்னு. அது இருக்கட்டும். அதனால தேக சம்பந்தத்தை கொண்டு கும்பர் மகள்னு சொல்லாமல் மருமகளே என்று சொல்லும்போது ரொம்ப உகக்கு, இவள் உகக்கும் ஆகையால் இவள் விரும்பியது இவளுடைய சம்பந்தம் மருமகளே. மேலும் முக்தனுக்கு சம்சாரம், முக்தர் சம்சாரம் போல இவளுக்கு பிறந்தகம் புருஷ புருஷகாரம் அவருக்கு கிருபை பண்ணி வேண்டுமே. அதாவது எப்படி ஒரு முக்தன் முக்தி பத்த பிறகு நோபச்சனம் ஸ்மரித்தம்னு முற்பிறவையால் இந்த லீலாபூதியம் நினைக்க மாட்டானோ அந்த மாதிரி இவளும் அந்த கண்ணன் சம்பந்தம் கிடைத்த பிறகு கும்பர் மகள் நினைக்க மாட்டானோ. ரொம்ப அற்புதமாக இந்த ஒரு மருமகளே ஏன் தெரிவிக்கிறாள், கும்பர் மகள்னு சொல்லாமலுக்கு பல விஷயங்களை தெரிவிக்கிறார் சுவாமி நாயனார். அதுக்கு மேல வந்து திறவாய், அதாவது நீ திறக்கலாம்படி பண்ணி வைத்தேன், திறந்து கொண்டு போகிறோன்றான். சரி, கதவை திறந்து உள்ள வாங்கன்றான். அதுக்கு வா சொல்றா, நாங்களா பண்ணின்னு வரத்துக்கு நான் இன்னும் அப்படிப்பட்ட கர்ம ஞான பக்தி யோகிகளா, பிரபன்னர்கள் அப்படி பண்ண மாட்டாளே, உங்கள் கிருபைக்கல்லவோ எதிர்நோக்கி கொண்டிருப்பார்கள் ஒரே வார்த்தையில தெரிவிய ஒரே பங்கியில. எங்களாலே பெருமிக்கிறவர்களோ நாங்கள், உன்னால் பெறவிருக்கும் அவர்கள் என்றோ, உன் கை பார்த்திருக்கும் என்றோ. இதான் ஈடு அந்த மாதிரி தான். இந்த மாதிரி சாடுத்திய உன் கை பார்த்திருப்பார்கள்னா உன்னுடைய ரட்சணத்தையே பார்த்திருக்கும் அவர்கள் நாங்கள், அல்லது உன் கைனா நீயே வந்து திறக்க வேண்டும் திருக்கையாலே அப்படின்னு இரண்டு விதமாக பொருள்பட சுவாமி நாயனார் பந்தி இருக்கும் அழகே தனி. செந்தாமரை கையால் மாசுச்சா என்னும் கையா கை பார்த்திருப்பவர்கள் நாங்கள் என்று அப்படி மாசுச்சகா என்று கண்ணன் அனுகிரகித்தானே, அப்படி அந்த கையை பார்த்திருக்கிறார்கள். இங்க வளையொலிப்பு என்ற வார்த்தையில ரொம்ப அற்புதமா செந்தாமரைக்கியால் சீரார் வளையொலிப்பு என்ற இடத்துல இந்த vyakyanam த்தை ரொம்ப அற்புதமா தலை கட்டுகிறார் சுவாமி நாயனார். வந்து திறவாய், அதாவது பிராட்டி உள்ளே இருந்து கதவை திறந்து வாங்கன்றா நப்பின்னை பிராட்டி, நீ வந்து திறக்க வேணும்ன்றா. அதுக்கு என்ன காரணம்னா கண்ணுக்கு இரையிட வேண்டும், நாங்க கண்ணாலே பருகலாம்படி நீ வந்து திறக்க வேண்டும். வளையொலிப்ப செவியில் பட்டினி தீர்க்க வேண்டும். அந்த வளையொலிக்கும் போது எங்கள் செவி இந்த எப்படி பூங்கோல் திருமாத்து மடுத்தூதிய சங்காலையும் சார்கவில் நானொலியும்னு அந்த சார்கவில் நானொலி பெரிய பிராட்டியான சீதா பிராட்டிக்கு அந்த உஜ்ஜீவனத்தை கொடுத்ததோ அந்த மாதிரி கண்ணனுடைய சங்கு சங்காழ்வானுடைய துவனி ருக்மணி பிராட்டிக்கு உஜ்ஜீவனத்தை கொடுத்ததோ அப்படி நீ வலையொலித்துக் கொண்டே வந்தால் எங்கள் செவியின் பட்டினி தீர்க்க வேண்டும். பேர் பாட நாக்கு பட்டினி ஒழிய வேண்டும். பேர் பாட அப்படி அது நான் செந்தாமரை கையால்னு ஸ்பர்சேந்திரியம் வயிறு நிறைய வேணும், கந்தம் குழலி குரோணேந்திரியத்துக்கு நிறைய வேணும். ஆக ஐந்து இந்திரியத்துக்கு விஷயமாக வந்து எங்களை குளிர்விக்க வேண்டும் என்கிறார்கள். இப்படி சர்வேந்திரியங்களும் விடாய் தீர்த்தால் மானசமான உகப்பு உன்னதாக வேணும் என்று ரொம்ப அற்புதமாக vyakyanam. இந்த மாதிரி vyakyanam ரொம்ப அபூர்வம். வந்து திரவாய் கண்ணுக்கிரையிட வேணும், வளையளிப்பாய் செவிக்கிரையிட வேணும், பேர்பாட நாக்கு பட்டினி ஒழிய வேண்டும், செந்தாமரைக்கையால் ஸ்பர்சேந்திரியம் நிறைய வேணும், கந்தம் கமலம் கோழி குரோணேந்திரத்துக்கு இரையிட வேணும், மகிழ்ந்து எப்படி சர்வ இந்திரியங்களுக்கும் விடாய் தீர்ந்து மானசமான உகப்பு வேணும் என்று இந்த Undhumathakalitran ஓடாத தோல்வழி என்ற பாசுரத்துல பிராட்டியை புருஷமாக ஏன் பற்ற வேண்டும், இந்த பற்றினால் அவர்களுக்கு யார் யார் பற்றி வாழ்ந்தார்கள், யார் பற்றாதனால் விழுந்தார்கள், அதை தெரிவிச்சு, ஏ சுவாமி பிராட்டி தானே பற்ற சொல்லித்து நப்பின்னை பிராட்டி என்றோ இங்கே பற்றுகிறார்கள்னா, நப்பின்னை பிராட்டிக்கும் எம்பெருமான் அதாவது மற்ற இரு தேவியரும் பெரிய பிராட்டிக்கு அங்கமாக திருவடி போல என்ன அதை மட்டும் சொல்லாமல் பரத்துவத்திலே மூன்று தேவியரும் வியூகத்திலே இருவரும் ஸ்ரீ ராமாவதாரத்திலே பெரிய பிராட்டியார் மட்டும் கிருஷ்ணாவதாரத்திலே பிரதான மகிழ்ச்சியான நப்பின்னை பிராட்டி என்ன அதனுடைய தாத்பரியத்தை அருளி செய்து மருமகளே என்று கும்பர் மகள் என்று தெரிவிக்காமல் மருமகளே என்று சொன்னது அந்த தேக சம்பந்தத்தை இட்டு நந்தகோபன் மருமகள்னு சொன்னா கண்ணனுடைய சம்பந்தம் அதுதான் ஸ்லாக்கியம். எப்படி முக்தனுக்கு முற்பிறப்பு பிறப்பு அதில் நினைக்க மாட்டானோ அப்படி இவளும் கும்பர் மகளை நினைக்காமல் எம்பெருமான பகவத் சம்பந்தத்தையே நினைக்கிறாள்னு பார்க்கிறோம். செந்தாமரைக்கையால் சீரார் வளையப்பு வந்து தருவாய்னு சொல்லும் போது கண்ணுக்கும் செவிக்கும் நாவுக்கும் ஸ்பர்சேந்திரத்துக்கும் இல்ல அது மாதிரி நாசிக்கும் எல்லா இந்திரியத்துக்கும் உணவிட வேண்டும் என்றது தொடர்ந்து, அதாவது கோத்து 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 இந்த மாதிரி vyakyanam செய்யும் சைலியே ரொம்ப அற்புதம். யதாமதி யதாசக்தி அடியேன் விண்ணப்பித்தேன். ஸ்ரீ ஆண்டாள் நாச்சியார் திருவடிகளே சரணம். சுவாமி அழகியமணவாள பெருமாள் நாயனார் திருவடிகளே சரணம். ஆழ்வார் எம்பெருமானார் திருவடிகளே சரணம். ஸ்ரீமத்யை விஷ்ணுசித்தாரிய மனோநந்தனஹேதவே நந்தநந்தன சுந்தரியை கோதாயை நித்யமங்கலம்.